அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 8/8/2025 ஆடி மாதத்தின் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோணம். பௌர்ணமி என்பது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். பௌர்ணமி நிலவு தெரியக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் சக்தி நம்ம சுத்தி நிறைய இருக்கும். நிறைய நேர்மறை ஆற்றல் சக்தி இருக்கும். அந்த நேர்மறை ஆற்றல் சக்தியை நாம பெறுவதற்கு தான் பூஜைகளும் வழிபாடுகளும் செய்யறோம். நம்மளை சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம கிட்ட இழுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வழிபாடுகளும் பூஜைகளும் மந்திரங்களும் யாகங்களும் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடக்குது. இந்த நாள்ல நீங்க சில எளிமையான சூட்சம வழிபாட்டு முறைகளை மட்டுமாவது கண்டிப்பா தவறாம செய்யுங்க. பௌர்ணமி நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது விளக்கேற்றுவது. எந்த வீட்டுல காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யறாங்களோ அந்த வீட்டுல கண்டிப்பா சுபிக்ஷம் நிலைத்திருக்கும். விளக்கேற்றிய வீடு வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வீட்டுல தீப ஒளி இருக்கோ அந்த வீட்டுல கெட்ட சக்திகள் கண்டிப்பா அண்டாது. குறிப்பாக பௌர்ணமி நாள்ல குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றுவது கூடுதல் பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குங்க. இந்த நாள்ல உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற, உங்கள் தீராத கடன்கள் தீர, உங்கள் மனக்கவலைகள் நீங்குவதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளின் படத்திற்கு முன் இந்த ஒரு பொருளை இரவு 12க்குள்ள மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வைங்க. கண்டிப்பா உங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிச்சயமா நிறைவேறுங்க. இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இத மாதிரி ஒரு சிறிய மண் குடுவை எடுத்துக்கோங்க. அந்த மண் குடுவையில நிறைக்க கல்லுப்பு போட்டு 2 விரலி மஞ்சள் வைத்து அதன் மீது பணம் வைக்கணும். 10 ரூபாயோ 5 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ அல்லது சில்லறை நாணயங்களோ வச்சுட்டு கொஞ்சம் குங்குமம், அந்த கல்லுப்பு மேலே கொஞ்சம் குங்குமம் வச்சு மனதார அந்த கலசத்தை எடுத்து கையில் வச்சு வேண்டிட்டு அதை உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வச்சிருங்க. இன்று நம்ம வந்து வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக கலசம் வைத்து தான் வழிபாடு செய்வோம். அந்த கலசத்து கூடவே இந்த கலசத்தையும் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் நிரந்தரமாக குடியிருப்பாங்கங்க. இரவு 12க்குள்ள எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, இந்த ஒரு மண் குடுவை கலசத்தை, அதாவது கல்லுப்பினால் செய்யப்பட்ட கலசத்தை பூஜை அறையில வைங்க. எங்கள் வீட்டில் மண் பாத்திரம் இல்லை அப்படிங்கிறவங்க கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கணும். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வெளியில தெரிகிற மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் வைங்க. அவ்வாறு செய்யும் போது கண்டிப்பா உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீருங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை காலையில் அந்த மஞ்சக்கிழங்கு எடுத்து நிலைவாசல்ல கட்டிட்டு பணத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு கல்லுப்பு எடுத்து வாசத்தளிக்கிற தண்ணீர்ல கலந்து தெளிச்சிருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் mahaperiyava அருளால நல்லதே நடக்கட்டும்.